இதுதாங்க திருநீற்று பச்சிலை செடின்னு சொல்லுவாங்க. சப்ஜா சீட்ஸ்லாம் இந்த செடியிலேருந்து தான் எடுப்பாங்க. இந்த செடி வந்துட்டு ஆக்சுவலாக நான் வந்து அந்த சீடு வாங்கி வச்சுருந்தேன், சப்ஜா சீடு. அது வந்துட்டு நான் சாப்பிடல. ஸோ அந்த சீடை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் வந்து அப்படியே தூவி விட்டுருந்தேன். சும்மா கொஞ்சம் தான் தூவிட்டேன், நிறைய செடிக்கிட்ட வந்துச்சு. இது நல்லா க்ரோத் ஆனதுனால அது பக்கத்தில் இருந்த மருவும் மறிக்கொழுந்து கத்திரி தக்காளி எல்லாம் அப்படியே அமுக்கிடுச்சு. ஸோ அதனால் அந்த சைடில் இருக்கக்கூடிய செடியை மட்டும் நான் எடுத்துட்டேன். இந்த செடியில் வந்துட்டு நம்ம பக்கத்தில் போனோம்னாலே நல்ல ஒரு நறுமணம் இருக்குங்க. இதை வந்து நான் மூலிகை தலையணைக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மூலிகை சாம்பிராணிக்கும் நான் இதை வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் நிறைய போட்டிருந்தேன். இப்போ இதை எல்லாத்தையும் பறித்து நான் நிழல்லே அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலைவாணிக்கும் சாம்பிராணிக்கும் யூஸ் பண்ணிக்குவேங்க. இந்த திருநீற்று பச்சிலை செடியை வந்துட்டு நம்ம ஏன் வந்து மூலிகையில் யூஸ் பண்ணுறோன்னா, இந்த இலை வந்து பொதுவாகவே தலைவலியை சரி பண்ணும். தலை சுற்றல், தலை பாரம் இருந்துச்சுன்னா இந்த இலையை வந்துட்டு நம்ம எடுத்து மோந்து பார்த்தாலே நமக்கு வந்து தலைவலிலாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் மூலிகை தலையணையில் இதையுமே யூஸ் பண்ணுவேன். இதோட நறுமணமுமே நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கும். ப்ளஸ் இதோட நறுமணம் தெய்வீக தன்மை இருக்கிறதுனால சாம்பிராணியில் போடும்போதும் நமக்கு நல்ல எஃபெக்டிவாகவும் இருக்கும்.